Hello everyone, welcome to Sai Sadhu's Creation. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு சிம்பிளான ஒன் பாட் டிஷ் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கூட்டு ரெசிபி. இது வந்து ரசம் சாதம், காரக்குழம்பு அந்த மாதிரி காரமாக செய்கிறதுக்கெலாம் வந்து பக்காவான டிஷ். இது வெறும் ரைஸில் போட்டு கூட நீங்கள் சாப்பிட்லாம். வேறு ஒன்றும் இல்லைங்க. அப்பளப்பூ கூட்டு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு ஒரு குக்கரில் ஒரு சிக்ஸ்டி கிராம் ஆஃப் கடலைப்பருப்பு எடுத்து ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சு எடுத்துருக்கேன். இது ஆஃப் அன் ஹவர் ஊறட்டும். சைடில் நமக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, நாலு பச்சை மிளகா, கொஞ்சம் உருளைக்கிழங்கு, பூண்டு, இது எல்லாமே ஊற வச்ச அந்த கடலைப்பருப்பில் ஒரு வாஷ் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நம்ம சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு இதுக்கு தேவையான மசாலாஸ்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன். உங்களுக்கு காரம் அதிகமாக தேவைன்னா நீங்கள் கூட குறைய சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு லெட் போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு ஃபோர் விசில்ஸ் வச்சுக்கலாம். கடலைப்பருப்பு வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும், அதனால் அது வேகட்டும். சைடில் வந்து ஒரு பேன் வச்சுட்டு அப்பளம் பொரிக்கிறதுக்காக கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இந்த அப்பளப்பூ கூட்டுக்கு பார்த்திங்கன்னா இந்த ஜீரக அப்பளம் தாங்க டேஸ்ட்டு சூப்பராக அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் நார்மல் அப்பளம் போட்டால் ஒரு மாதிரி வழ வழன்னு குழ குழன்னு ஆகிடும். இந்த அப்பளம் எப்பயுமே சேர்த்துக்கோங்க, சூப்பராக இருக்கும். ஒரு ஒரு அப்பளமாக போட்டு பொரித்து நம்ம இதை வந்து சைடில் எடுத்து வச்சுக்கலாம். இந்த அப்பளப்பூ டிஷ்ஷுக்கான டேஸ்ட்டே பார்த்திங்கன்னா இந்த சீரக அப்பளம் தான். இந்த மாதிரி அப்பளம்லாம் பொரித்து எடுத்து வச்சுட்டு இப்போ நம்ம வந்து குக்கர் ஓப்பன் பண்ணியாச்சு. எல்லாமே நல்லா குக் ஆகிருக்கு. இப்போது வீட்டில் ஒரு மத்தோ இல்லை லெட்டோ உங்ககிட்ட எது இருக்கோ அதை வச்சு சும்மா லைட்டாக ஒன்றும் பாதியமாக மசிச்சு விட்டுக்கோங்க. ரொம்ப மசிக்க வேண்டாம், சும்மா லைட்டாக மசிச்சுட்டு இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். அரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம் பருப்பு, கொஞ்சமாக ஜீரகம், ஒரே ஒரு வரமிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் சேர்த்து தாளித்து அந்த குக்கரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு ரெண்டு கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம்.
இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கணுங்க. ஏன்னா தண்ணியாக இருந்தீங்கன்னா அப்பளம் போட்டது அப்பளம் வந்து எல்லா தண்ணியும் உறிஞ்சிக்கும். நம்ம பொரிச்சு வச்ச அப்பளத்தை இந்த மாதிரி ரஃப்பாக உடச்சி விட்டுக்கலாம். உடச்சி விட்டுட்டு சேர்த்துக்கலாம். நம்ம நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ அதை மிக்ஸ் பண்ணிடலாம். சேர்த்துட்டு இது வந்து ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் வந்து அப்படியே குக் பண்ணிக்கோங்க. அந்த அப்பளம் வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த தண்ணியெல்லாம் உறிஞ்சிரும். இப்போ பார்க்குறதுக்கு உங்களுக்கு தண்ணியாக இருக்கலாம், ஆனால் ஆற ஆற கெட்டியாயிடும். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா வந்திருக்குன்னு. இது சுட சுட சாதத்தோடு நீங்கள் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அட்டகாசமாக இருக்குங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ரசம் சாதத்து கூட சூப்பர் காம்பினேஷன், காரக்குழம்போட பக்கா காம்பினேஷன். நீங்கள் இந்த டிஷ்ஷை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்து நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கானை ஒரு டச் பண்ணி விடுங்க. Thank you.